ஈரான் இவ்வாறான ஒரு தாக்குதலுக்கு தயாராக இருந்ததா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. எப்படி பார்க்கிறீர்கள்?
உங்களுக்கு நினைவிருக்கக்கூடும், எங்களுடைய கடைசி உரையாடலில் கடைசியாக நாங்கள் கலந்துரையாடியது ஈரான் மீதான ஒரு, குறிப்பாக ஈரானுடைய யுரேனிய செறிவாக்க ஆலைகள் மீது இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவதற்கான திட்டமிடலில் ஈடுபட்டிருக்கின்றது என்று நாங்கள் சொன்னோம்.
குறிப்பிட்டிருந்தீர்கள்.
உண்மையிலே அது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். அதற்கான ரகசிய வேலை திட்டங்கள் எல்லாம் இஸ்ரேல் கவனமாக மேற்கொண்டு வந்த ஒரு சூழலிலே தான் 2 தினங்களுக்கு முன்பாக கடந்த வெள்ளி தினத்திலே சடுதியாக ஒரு அதிகாலை நேரத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. உண்மையில் இந்த தாக்குதலுடைய பின்னணியை நாங்கள் நோக்குகின்ற போது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் ஈரானுடைய அணு உலை அல்லது யுரேனியம் செறிவாக்க வேலை திட்டங்கள் தொடர்பாக அதை எப்படி ஈரான் எந்த அளவுக்கு கொண்டு செல்லலாம், எந்த இடத்தில் அதை நிறுத்த வேண்டும் என்பது தொடர்பான பேச்சுவார்த்தை 5 சுற்றுக்களாக நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் இரு தரப்பும், அமெரிக்க தரப்பும் ஈரானிய தரப்பும், இந்த பேச்சுவார்த்தைகள் கன்ஸ்ட்ரக்டிவ், ஒரு ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது என்று பரஸ்பரம் ஒரு திருப்தியான ஒரு நிலையில் இருந்த நேரத்திலே தான் இஸ்ரேல் அவசரப்பட்டு இந்த தாக்குதலை நடத்தியது. ஆகவே இதை மேலோட்டமாக பார்க்கின்ற யாரும் நினைக்கக்கூடும், அமெரிக்காவுக்கும் இந்த தாக்குதலுக்கும் இடையிலே சம்பந்தம் இல்லை, இது இஸ்ரேல் அவசரப்பட்டு மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மையில் இந்த தாக்குதலுக்கு இப்பொழுது ட்ரம்ப் ஒரு நியாயம் சொல்கின்றார், நாங்கள் ஈரானுக்கு 60 நாட்கள் ஒரு காலக்கெடு விதித்தோம், அதை அவர்கள் தாண்டி விட்டார்கள், எனவே 61ஆம் நாள் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது என்று ட்ரம்ப் சொல்கின்றார். ஏலவே அவர் எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னவர் சனி இரவு சொல்கின்றார், எங்களுடைய ஆயுதங்களைத்தான் இஸ்ரேல் பயன்படுத்துகிறது, அது மிகவும் பயங்கரமானதாக இருக்கும், அடுத்தடுத்த கட்டங்களில் பயன்படுத்தப் போகின்ற ஆயுதங்கள் மிக கொடூரமாக இருக்கும் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கின்றார். உண்மையிலே இது சடுதியாக அந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் மேற்கொள்ளப்பட்டமைக்கு உடனடி காரணங்கள் 2 இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. ஒன்று, எங்களுக்கு தெரியும், மிக 75 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய கிழக்கிலே இருக்கின்ற இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு ஹாட்ஸ்பாட்டாக இருக்கின்ற ஒரு விஷயம்தான் பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு எப்படியேனும் தீர்வு காண வேண்டும், தாங்கள் செய்த வரலாற்று தவறுக்கு பிராயச்சித்தமாக இந்த இனப்படுகொலையை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இதற்கு 2 நாட்டு தீர்வுகளை நோக்கித்தான் நாங்கள் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை இப்பொழுது இந்த நாட்டை இஸ்ரேலை மத்திய கிழக்கிலே கொண்டு வந்து உருவாக்கிய பிரிட்டன் உட்பட பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஐநாவுடைய முக்கியமான ஐநாவுடைய ஒப்புதலோடு ஐநாவினுடைய அனுசரணையோடு Palestine conference on two state solution என்ற ஒரு மாநாட்டை மேற்கு நாடொன்றிலே மேற்கொள்வதற்கு தேதி குறிக்கப்பட்டிருந்த நிலையில், அது 17ஆம் தேதி, இந்த மாதம் 17ஆம் தேதி, அதாவது நாளை மறுதினம் நடைபெற இருந்த நிலையில்தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. உண்மையிலே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கான முதலாவது காரணம், இந்த 17ஆம் தேதிக்கு முன்பாக ஈரான் மீது இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்துமாக இருந்தால் இந்த மாநாடு பிற்போடப்படும், பலஸ்தீன மக்களுக்கான தீர்வு திட்டம் இல்லாமல் போகும். அப்படி இல்லாமல் போக வேண்டும் என்பதிலே ட்ரம்பும் நெட்டன்யாகும் மிகவும் தெளிவான நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அதனால் ட்ரம்ப் பலமுறை சொல்லியிருக்கிறார், இந்த மாநாடு எங்களுக்கு எதிரானது, நாங்கள் இதற்கு மாற்றமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றோம், எனவே ஐரோப்பிய நாடுகள் ஏற்பாடு செய்கின்ற இந்த மாநாட்டிலே நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்றெல்லாம் மிக பகிரங்கமாகவும் வெளிப்படையாகவும் ட்ரம்ப் கூறி வந்த நிலையிலே ட்ரம்பினுடைய ஆலோசனைக்கு ஏற்பவே இந்த மாநாட்டை ஜோப்படைஸ் பண்ணணும் அல்லது அதை போஸ்ட்போன் பண்ணி ஜோப்படைஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக நீ உடனடியாக இந்த தாக்குதலை நடத்து என்று ட்ரம்ப் நெட்டன்யாவுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இது முக்கியமான ஒரு விஷயம். அதுபோல வெள்ளிக்கிழமை தினத்திலே இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் கலைக்கப்பட ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அந்த முடிவின் அடிப்படையில் அது நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால், இப்பொழுது இருக்கிற நெட்டன்யாகு பிரதமர் பதவியில் இருந்திருக்க மாட்டார், அவர் சாதாரண ஒரு பொதுமகனாக மாறியிருப்பார். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் 2023 அக்டோபரில் என்ன நடந்தது என்று சொல்லி, அந்த அக்டோபரிலே காசா மீதான தாக்குதலை இவ்வளவு மோசமாக நெட்டன்யாகு ஆரம்பித்ததற்கு பிரதானமான காரணம் நெட்டன்யாகுவினுடைய தொடர்பாடல் துறை சம்பந்தமான பெரியோரு ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு, அதாவது நெட்டன்யாகு அதிலே கன்வாக்டட் ஒரு குற்றவாளி என்ற தீர்ப்பு வர இருக்கின்றது. இஸ்ரேலிய மக்கள் அதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே தான் அதை டைவர்ட் பண்ணுவதற்காக அந்த தாக்குதல் நீடிக்கப்பட்டது. இப்பொழுது காசா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், இப்போ இஸ்ரேலிலே அமெரிக்காவை போன்று நிறைய மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. நெட்டன்யாகு பதவி விலக வேண்டும், இருக்கின்ற ஆட்சி கவிழ வேண்டும், பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிலே பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே தான் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் நெட்டன்யாகு ஒரு தனி மனிதராக மாறிவிடுவார். ஆகவே இந்த கலைப்பை தாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், ஏற்கனவே ஈரான் மீது, ஈரானுடைய அணுசரிவாக்கு திட்டத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற ஒரு பிளான் இஸ்ரேலுக்கு இருந்ததன் காரணமாகவும், அந்த தாக்குதலை இந்த தருணத்திலே மேற்கொண்டால் ஒரே கல்லிலே இரண்டு மாங்காய் விழும் என்பதுதான் நெட்டன்யாகுனுடைய உண்மையான நோக்கம். அதன் காரணமாகவே உடனடி காரணங்களோடு, இந்த உடனடி காரணங்களோடு இந்த தாக்குதலை நெட்டன்யாகு ஆரம்பித்திருக்கின்றார். இதுதான் உண்மையான பின்னணி.